அன்னை தமிழுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இரண்டடி தடை கொண்டு எழுசீர் தடை சேர்த்த இருண்ட வையகத்தை வாழ்வித்த எங்கள் வள்ளல் திருவள்ளுவன் ஆசையோடு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், யாமறிந்த புலவர்களிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோவைப் போய் பூமிதனில் யாகனும் பிறந்ததில்லை என்று முழங்கிய தேசிய மாகவி பாரதியார் அவர்கள் உலவிய புதுச்சேரி மண்ணில் எங்கள் வாழும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கி என்று முழங்கிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பூத்த அந்த புதுச்சேரி மண்ணிலிருந்து அவனி கலைப்பண்பாட்டு சங்கம் என்கின்ற அருமையான ஒரு சங்கத்திற்கு தலைமை ஏற்று அதன் செயலாளராக பட்டி தொட்டி எங்கும் பார்ப்புகளும் பல குறும்படங்களை இயக்கிய எங்களது செயலாளர் இரா குணவதி மைந்தன் மற்றும் எங்களுடைய பொருளாளர் அருட்செல்வம் மற்றும் எங்களுடன் வந்திருக்கின்ற முனைவர் ஆதிரன் உள்ளிட்ட அனைவருக்கும், அதோடு நகைச்சுவை வேண்டல் என்று போற்றப்படுகின்ற தமிழ்நாடறிந்த உலகறிந்த ஒப்பற்ற பேச்சாளர் ஐயா இரா சண்முக வடிவேல் மற்றும் இங்கே பாவலர் பயிலரங்கம் என்று ஒரு அரங்கத்தை நிறுவி அதில் பல மாணாக்கர்களை உருவாக்கி அந்த மாணாக்கர்களுக்கு யாப்பிலக்கணம் சொல்லிக் கொடுத்து அவர்களை கவிதைகள் வழங்க வைத்து அதை புத்தகமாக்கி இங்கே வெளியிடவிருக்கும் எங்களுடைய புதுச்சேரி மண்ணின் புகழ்மிகு புது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர் பெயர் கொண்ட பாட்டரசன் பாரதிதாசன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனதுடைய நன்றியை காணிக்கையை உரித்தாக்குகின்றேன். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு என்று சொல்வார்கள். நாங்கள் திரைக்கடல் ஓடி தமிழை தேடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் தமிழுக்கு அந்த நிலை இப்பொழுது. தமிழ் படித்தால் என்ன கிடைக்கும்? தமிழ் படித்தால் ஒழுக்கம் வளரும். இதுதான் நம் அறிஞர்கள், என்னுடைய மூ மூவேந்தர்கள், மூதாதையர்கள் சொன்னது. தமிழ் படித்தால் ஒழுக்கம் பிறக்கும். எப்படி ஒழுக்கம் கிடைக்கும்? திருக்குறளில் சொல்லப்படாத நீதி நெறிகளே இல்லை. சங்க இலக்கியங்களும் காப்பியங்களிலும் சொல்லப்படாத நீதி நெறிகளே இல்லை, ஒழுக்க கட்டுப்பாடுகளே இல்லை. அப்படிப்பட்ட தமிழ் ஒழுக்கத்தை அல்ல அறநெறிகளை அற்புதமாக கூறக்கூடிய ஒரு தாய்மொழிதான் எங்களுடைய தமிழ்மொழி.
அப்படிப்பட்ட தமிழ் மொழி இன்று இருக்கும் நிலை, இந்த அரங்கத்தில் இருக்கின்ற இத்தனை பேர்களில் எத்தனை பேர் இளைஞர்கள்? விவேகானந்தர் ஒரு கூற்றை கூறினார், ஐம்பது இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்த இந்தியாவை வல்லரசாக்கி காட்டுகிறேன் என்று சொன்னார். அந்த வல்லரசு இன்னும் ஆகவில்லை. அந்த ஐம்பது இளைஞர்கள் இன்னும் கிடைக்கவில்லை. அதே நிலைமைதான் இன்றைக்கும். எங்கெங்கோ தமிழ் தேடுகின்றோம், எங்கெங்கோ தமிழுக்கு விழா கொண்டாடுகின்றோம். ஆனால் தமிழ் தமிழர்களின் உள்ளத்தில் இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. தமிழ் பெயரை வைக்கிறோமா குழந்தைகளுக்கு? அல்லது தமிழில் நல்ல நான்கு வாக்கியங்களை எழுத தெரியுமா நம் பிள்ளைகளுக்கு? அல்லது நல்ல தமிழில் பேச தெரியுமா நம் பிள்ளைகளுக்கு? ஆனால் நாம் சொல்லிக் கொள்வது நாம் தமிழர்கள் என்று. இப்படிப்பட்ட நிலைமை நம் தமிழுக்கா வருவது? தொன்மத்தில் தலை சிறந்த தமிழ், உலகெங்கும் கொடிகட்டி பறந்த தமிழ் இன்றைக்கு நம் தமிழரிடத்தே இல்லை. நம் பெயர்களிலே தமிழ் இல்லை, நம் பிள்ளைகளுக்கு தமிழ் இல்லை. ஒரே ஒரு ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். இன்றைக்கு ஒரு உங்களுடைய கடவுச்சீட்டை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒரு விமான நிலையத்திற்கு செல்கின்றீர்கள். உங்களுடைய கடவுச்சீட்டில், உங்களுடைய பிள்ளைகளுடைய கடவுச்சீட்டில் என்ன பேர் இருக்கும்? ஏதோ ஒரு ஆகாஷ், ஒரு ஐஸ்வர்யா, ஒரு ராஜேஷ் என்கின்ற வடமொழி பெயர் தான் இருக்கும். ஆனால் நாம் கட்டி அந்த உலகை கட்டியாண்ட தமிழ் பெயர் இருக்குமா? அப்பொழுதே நாம் அடையாளத்தை தொலைத்து விட்டோம். அந்த அடையாளத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம்தான் இருக்கின்றது. அந்த அந்த அத்தகைய மிகப்பெரிய பொறுப்பை நம்முடைய பாட்டரசன் பாரதிதாசன் ஏற்றிருக்கிறார் என்றால் அவரை பாராட்ட இதை விட வார்த்தை இல்லை. நம் தமிழ் கற்றுக் கொடுக்காத எது? இயலா, இசையா, நாடகமா? இந்த மூன்றையும் கற்றுக் கொடுத்தது நம் தமிழ்தான். கல் தோன்றா கல் தோன்றி முன் தோன்ற கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி தோன்றிய மூத்த கொடி என்று சொல்லி பல இலக்கியங்களும் காவியங்களும் காப்பியத்திலும் படைத்துவிட்டு, இயல் என்றால் இப்படி இருக்க வேண்டும், அதற்கு இலக்கணம் இப்படி இருக்க வேண்டும், யாப்பிலக்கணம் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இசை இசையை சொல்லிக் கொடுத்ததே நம் தமிழ்தான். சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத இசையா இருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே நாட்டியம் அரங்கேறவிருக்கின்றது. அங்கே நாட்டியம் ஆடப்போகின்ற அந்த குழந்தைகளோ அல்லது மகளிரோ அந்த நாட்டிய அரங்கத்தில் பாடப்படுகின்ற ஜதி என்ன? சரி க ம பதனி. ஆனால் நம்மளுடைய தமிழ் இசை அதல்ல.
குரல் துத்தம் கைக்கிளை இசை உடை இடி விளரி தாரம் என்கின்ற அந்த ஏழு பண்கள் தான் நம்முடைய தமிழிசை. ஆனால் அதை மறந்துவிட்டோம். இன்றைக்கு சட்யம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் இப்பொழுது நம்முடைய தமிழ் நிலை. இயலை விட்டுவிட்டோம், இசையை விட்டுவிட்டோம், கூத்து என்று சொல்லப்படுகின்ற நாடகத்தையும் விட்டுவிட்டோம், திரைப்படம் என்ற இடத்தில் மூழ்கி சின்னத்திரை என்ற மூழ்கி நம்முடைய கலாச்சாரத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் தமிழ் இன்றைய நிலை. அப்படி என்றால் என்ன வேண்டும்? நம் இளைஞர்கள், நம்முடைய குழந்தைகள் அந்த தமிழை தன்னுடைய கையில் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் தமிழ் வளரும், கலை வளரும், பண்பாடு வளரும். கலையும் பண்பாடும் இல்லாத நாடு சிதைந்தே போகும். அதனால்தான் நம்முடைய நூலகத்திற்கு, யாழ் நூலகத்திற்கு வந்த நிலை உங்களுக்கு தெரிந்திருக்கும். எந்த ஒரு மன்னன் த முதல் முதலாக அது அந்த நாடை கைப்பற்றுகிறானால் அவன் அழிப்ப அழி அழிப்பது கலையையும் கலை சார்ந்த பொருட்களையும் தான். இது வரலாறு சொல்லும், ஐயாவுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த கலையும் பண்பாட்டையும் அழிக்கின்ற சிதைவுகள் இங்கே போய்கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் மொபைல் என்று சொல்லப்படுகின்ற அந்த மோகம், ஒரு பக்கம் கஞ்சா மது என்கின்ற அது ஒரு மோகம். இதில் நம்முடைய இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை திசை திருப்பது ஒரே நோக்கம், தமிழை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதுதான். தவறின்றி கற்றுக் கற்றுக் கொடுப்பதுதான் ஒரே வழி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட அற்புதமான பணியை செய்து கொண்டிருக்கின்ற நான் இந்த கலை இலக்கிய விழாவிற்கு வரும்பொழுது ஒன்றை மட்டும் நான் எடுத்துக்கொண்டு கொண்டேன். இந்த ஈழத்திற்கு வரும்பொழுது என்னுடைய தமிழ் சொந்தங்களை நான் பார்க்க வருகின்றேன் என்ற ஒரு தளராத தாகத்தினால் தான் இங்கே வந்தேன் என்பதை உங்களிடம் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஏனென்று சொன்னால் அயலக தமிழர்கள் மட்டும்தான் இன்னும் தமிழை காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இலங்கை மட்டுமல்ல, மலேசியா, சிங்கப்பூர், கனடா உள்ளிட்ட அவலநிலை. இதே நிலை தமிழ்நாட்டில் இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் ஏற்படும் என்பதை உங்களிடம் எச்சரிக்கையாக இதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வளவு இவ்வளவு தன் இவ்வளவு கடமையை நாம் வைத்துக் கொண்டு நாம் மெனக்கிட்டு ஓடி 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 பொருளை சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். நம் தமிழை மறந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு இன்னைக்கு என்ன, இன்றைக்கு நமக்கு வருமானம் வருகிறதா, அதை வைத்து நம்ம பிழைப்பு நடத்துகின்றோமா, அதோடு நின்று கொண்டிருக்கிறோமோ தவிர நம் தாய்மொழி, நம்முடைய தாய், தாய்க்கு யாராவது துரோகம் செய்வார்களா?
எவன் ஒருவன் தமிழை சரியாக கற்கவில்லையோ, எவன் ஒருவன் தன் பிள்ளைக்கு தமிழை தமிழ் தமிழ் பெயரை சூட்டவில்லையோ அவன் தமிழுக்கு துரோகம் செய்ததாக நான் கருதுவேன். ஏனென்று சொன்னால், நான் இதை சொல்கிறேன் என்றால் நான் தகுதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் பெயர் தமிழ் பெயர் தான். ஒரு ஒருவர் பெயர் கவிநிலவு, இன்னொரு பெயர் எழில்நிலவு என்பதை இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால், ஒருவன் பேசும்பொழுது அவன் தகுதியானவர் இல்லாமல் அவன் பேசக்கூடாது. அதே போல இன்றைக்கு நான் எவ்வளவு பணியையும் விட்டு விட்டு இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய தமிழின் மேலே உள்ள அடங்காத தாகம் தான். தமிழ் சிதைந்து கொண்டிருக்கிறது, தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது, அதை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் நான் கலைப்பண்பாட்டுத் துறையிலிருந்து ஓய்வு பெற்றாலும் அவனை கலைப்பண்பாட்டு சங்கம் என்றதை ஒரு நிறுவி எங்களுடைய தோழர்களுடன் அதோட செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்னொன்று, தமிழை காப்பதில் எங்களுடைய கடமை இருக்கின்றது. அதே போல தமிழை யார் காப் காக்கிறார்களோ அவர்களை நாங்கள் அடியார்களாக இருக்கின்றோம். சிவனை வழிபடுவர்கள் எப்படி சிவனடியார்களோ அதே போல தமிழுக்கு யார் சேவை செய்கிறார்களோ அவர்களை தமிழடியார்களாக வழிபடுவோம். அதே போல பாட்டரசன் பாரதிதா பாரதிதாசன் அவர்களையும் அவரும் இல்ல அனைத்து மாணாக்கர்களையும் நாங்கள் தமிழடியார்களாக வணங்கி இந்த நேரத்தில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். ஒரு சின்ன செய்தியை மட்டும் நான் இங்கே சொல்லிக்கொண்டு விடைபெற நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இன்று முழுவதுமான நிகழ்ச்சி, அதனால் இந்த நிகழ்ச்சியில் ஒரு சில வார்த்தையை சொல்லாமல் போனால் நான் ஏதோ என்னுடன் ஒரு மனக்குறையோடு நான் செல்வதாக அர்த்தம். வங்கத்தில் துயில் கொள்ளும் தங்க தலைவன் புரட்சி தலைவன் எம்ஜிஆரை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இல்லை. அவர் என்னுடைய அவரை நான் ஒரு தமிழடியாராக பார்க்கின்றேன். ஏனென்று சொன்னால் தமிழகத்திலேயே அதிகமாக தமிழுக்கு தொண்டு செய்த ஒரே தலைவர் பார்த்தால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். இதை யாராலும் மறுக்க முடியுமா? என்னென்ன செய்தார் எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழுக்கு அவர் என்னென்ன செய்தார் எத்தனை பேருக்கு இங்கே இருக்கிறவர்களுக்கு தெரியும்? அடுத்த தலைமுறைக்கு தெரியுமா? இங்கிருக்கின்ற சிறுவர்களுக்கு தெரியுமா? அல்லது இங்கிருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியுமா? அல்லது இங்கிருக்கின்ற தமிழ் அறிஞர்களுக்கு தெரியுமா? நான் பல மேடைகளில் கேட்டிருக்கிறேன், தமிழுக்கு அவர் என்ன செய்தார் என்று ஒருவருக்குமே தெரியவில்லை. இன்றைக்கு ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைய காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர். நூறு ஏக்கர் நிலம் கேட்ட மாமோசி மபொசி தலைமை தலைமையில் சென்ற குழு கேட்டபொழுது அன்னைக்கு அன்னை தமிழுக்கு ஏது எல்லை, அதனால் ஆயிரம் ஏக்கர் எடுத்துக்கொள்ளுங்கள், அழகாக அமைகள் என்று சொல்லி அதன் மேலே அந்த ஏரியல் வீதி என்று சொல்லப்படுகின்ற மேலென்று பார்த்தா தமிழ்நாடு என்று தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக கண்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆனால் நமது தமிழர்களுக்கு மட்டும் ஒரே ஒரு குறை, ஒரு சில இதில் நான் அரசியல் பேச வரவில்லை. இங்கே நான் தமிழுக்கு மட்டுமே நான் தொண்டுதை மட்டும் ஒரு சில பேர் மட்டும் அதை எம்ஜிஆரை புரட்சித் தலைவரை தொடுவது என்றால் அந்த தமிழர்களுக்கு ஒரு ஒரு கசப்பான உணர்வு. அது நான் வந்து வெளிப்படையாக நான் சொல்ல பல மேடையில் சொல்லியிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நான் வந்து கலைப்பண்பாட்டுத்துறையில் அதிகாரியாக இருக்கும்போதே நான் அப்படி சொல்லியிருக்கேன், அப்பொழுதே சொல்லியிருக்கின்றேன், பல மேடைகளில் சொல்லியிருக்கின்றேன்.
அடுத்து என்ன செஞ்சார்? தமிழில் தமிழர்களுக்கு, தமிழ் அறிஞர்களுக்கு மருத்துவ ஒதுக்கீடு இரண்டு சதவீதம் அந்த ஆணையை பிறப்பித்த ஒரே ஒரே தலைவர் எம்ஜிஆர். ஏன் அவருக்கு அந்த யோசனை வருது? ஒரு அகநானூறு புறநானூறு தெரிந்த ஒரு அறிஞர் வருகின்றார். தன் மகளுக்கு இரண்டு மார்க் கட்டாப்பில் குறைந்து விட்டது, ஆனால் தயவு செய்து என் மகளுக்கு நீங்கள் மருத்துவ சீட் கொடுங்கள் என்கின்றார். உடனே அதிகாரிகளை அழைத்து எம்ஜிஆர் சொல்கின்றார், இவருக்கு மருத்துவ சீட் கொடுங்கள். இல்லை இல்லை, உங்களுக்கு அதிகாரம் இல்லை, கொடுக்க முடியாது என்று அதிகாரிகள் சொல்கின்றார். இப்பொழுது செய்யுங்கள், மருத்துவ ஒது இட ஒதுக்கீட்டில் இரண்டு சதவீதம் தமிழ் அறிஞர்களுக்கு உண்டு என்று ஆணை பிறப்பியுங்கள், இப்பொழுது வாய்ப்பு இருக்கிறதா என்கின்றார். செய்கின்றார். அதுதான் புரட்சி தலைவர். யாருக்கு அந்த எண்ணம் வரவில்லை? எத்தனையோ தமிழர்கள், எத்தனையோ முதலமைச்சர்கள் அந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பு அண்ணா, பேரறிஞர் அண்ணா, காமராஜர், பக்தவச்சலம், கலைஞர் கருணாநிதி போன்கின்ற அனைத்து பெரிய ஆளுமைகளால் ஆண்ட அந்த தமிழ்நாட்டில் அவருக்கு மட்டும் ஏன் அந்த எண்ணம் வர வேண்டும்? அவருக்கு மட்டும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் ஏன் வர வேண்டும்? அவருடைய காலத்தில் மட்டும் ஒன்பது பல்கலைக்கழகங்கள், என்னது ஒன்பது பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. அதுவும் யாரின் பெயரால்? பாரதிதாசன், பாரதியார், காமராஜர் போன்ற பெரிய தலைவர்கள். அதற்கு முத்தாய்ப்பாக கொடைக்கானலில் மகளிர் கல்லூரி, அன்னை தெரசா என்கின்ற மகளிர் கல்லூரி. அங்கே பாருங்கள் அவருடைய அறிவை. அந்த கல்லூரியை திறப்பதற்கு வருகின்ற ஆள் பார்த்தால் காஷ்மீர் உமர் ஃபருக் அப்துல்லா, அன்னை தெரசா ஒரு இந்து. அந்த மத கோட்பாடை பேணி காத்த ஒரே முதலமைச்சர். அதே போல தமிழுக்கு வேற என்ன செஞ்சிருக்கார்? நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே காணப்படுகின்ற கன்னியாகுமரியில் காணப்படுகின்ற ஐயன் திருவள்ளுவர் சிலை யார் என்று கேட்டால் அதற்கு வேறு ஒரு பெரிய சொல்வீர்கள். ஆனால் அந்த எண்ணம் உதித்து அதுக்கு அடிக்கல் நாட்டிய ஒரே தலைவர் புரட்சி தலைவர். ஐயனுடைய திருவள்ளுவருடைய புகழ் இந்த கடல் கடல் பறந்து விரிந்து காணப்படுகின்ற கடல் நடுவில் இருக்க வேண்டும் எண்ணம் உதித்த அவருக்கு தான். இன்னும் அடிக்கல் அங்கே இருக்கின்றது. அப்புறம் என்ன செஞ்சார்? இன்னைக்கு கணினி நீங்கள் தட்டச்சு செய்கின்றீர்களே இலவ இலகுவாக, நீங்கள் தட்டச்சு இலகுவாக செய்வதற்கு ஒரே காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் உங்களால் ஏதாவது மறுக்க முடியுமா? ஏனென்று சொன்னால் அந்த சீர்திருத்த எழுத்துக்களை அறிமுகப்படுத்துவர் அவர்தான். அதற்கு கூட முன்னால் பெரியார் சீர்திருத்த எழுத்து என்று சொல்வார்கள், குத்துசை கந்தசாமி என்று சொல்லப்படுகின்ற அவர் கொடுத்த எழுத்து, அந்த எழுத்தை அறிமுகப்படுத்துவர் அவர்தான். அது மட்டுமல்ல, தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்து தமிழில் கையொப்பட கையொப்பமிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தவர்களும் எம்ஜிஆர். இது போல சொல்லினே போனா எம்ஜிஆர் தமிழுக்கு செஞ்சா சொல்லினே போயிருப்பேன். இருந்தாலும் நேரம் கருதி நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழை நன்றாக கற்றுக் கொடுங்கள், தமிழில் பெயரிடுங்கள், தமிழில் அவர்களை பிழையின்றி பேசவும், இதுபோல மேடைகளில் தமிழ் பேச்சில் தமிழ் முழக்கமிடவும் நீங்கள் பிள்ளைகளை தயார் செய்யுங்கள். அதுபோதும் நீங்கள் செய்ய தமிழுக்கு செய்ய வேண்டிய கடமை. நீங்கள் மட்டும் தமிழ் கற்றுக்கொண்டால் கற்றுக்கொண்டால் போதாது. இங்கிருக்கின்ற மாணாக்கர்கள் கிட்டத்தட்ட அறுபது வயது ஐம்பது வயது ஒட்டிய மாணாக்கர்கள், மிகப்பெரிய சாதனை அது. அதாவது சிறு வயதில்தான் பிள்ளைகளை அவர்கள் பக்குவத்திற்கு தகுந்த போல் வளர்க்க முடியும். ஆனால் அதை தாண்டி இந்த வயதானவர்களுக்கும் இவர்களுக்கும் யாப்பு சொல்லித்தர தர முடியும், அவர்களையும் கவிஞராக்க முடியும் என்ற ஒரு பெரிய காரியத்தை முடித்திருக்கின்றார் பாட்டரசன் பாரதிதாசன். அது பெருமை இல்லை. அதற்கடுத்து அவருடைய வாரிசுகள் தமிழை நன்கு கற்க வேண்டும், தமிழில் நன்கு பேச வேண்டும், தமிழில் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு பெயரிட வேண்டும். அதுதான் தமிழுக்கு நீங்கள் செய்கின்ற மரியாதை என்று கூறி இந்த பாவலர் பயிலரங்கம் இது போன்ற அரங்கங்களை பல நாடுகளில், பல தேசங்களில், பல உலகமெங்கும் இதை ஏற்படுத்தி அந்த தமிழை, தமிழின் பெருமையை நீங்கள் உலகெங்கும் உயர்த்த வேண்டும் என்று கூறி தமிழ் வாழ்க, அன்னை தமிழ் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.